ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கி நாம் 2025 மே 31 அன்னைக்கு நிகழவிருக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகும் பலன்களை பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். சுக்கிரன் உங்கள் ராசியோட அதிபதியாகவும் செல்வம், சுகம், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையை குறிக்கும் கிரகமாகவும் இருக்கார். இந்த பெயர்ச்சியில் சுக்கிரன் மேஷ ராசிக்கு நகர்றாரு. இது உங்கள் ஜாதகத்தில் 12ஆம் வீட்டை பாதிக்கும். இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை தரும், எதை அதில் கவனமாக இருக்கணும், என்னென்ன பரிகாரங்கள் செய்யலான்றத இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். சுக்கிரன் பெயர்ச்சியோட பொதுவான தாக்கம்னு பார்த்தா, சுக்கிரன் மே 31, 2025 அன்னைக்கு மேஷ ராசிக்கு மாறுறாரு. மேஷம் ஒரு தீவிரமான ஆற்றல் மிக்க ராசின்றதுனால சுக்கிரனோட இயல்பான மென்மையும் ஆடம்பரமும் இங்கு மாறுபட்ட வெளிப்பாட்டை பெறும். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆடம்பரமும் இங்கே மாறுபட்டு காணப்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு 12ஆம் வீடு எனப்படும் விரயஸ்தானத்தை பாதிக்குது. 12ஆம் வீடு செலவுகள், மறைவு, வெளிநாட்டு பயணங்கள், ஆன்மீகம், தனிமையுடன் தொடர்புடையது. இதனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகளில் கவனமாக இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். சுக்கிரன் உங்கள் ராசியோட அதிபதின்றதுனால இந்த பெயர்ச்சி உங்கள் தனிப்பட்ட முடிவுகளையும் மனநிலையும் பாதிக்கும். மேஷ ராசியில் சுக்கிரன் இருக்கும்போது உங்களுக்கு திடீர் ஆசைகள், ஆடம்பரமான செலவுகளை செய்யும் எண்ணம் வரலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் பொறுமையும் திட்டமிடலும் ரொம்பவும் முக்கியம். தொழில் மற்றும் நிதி வாழ்க்கைன்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழில் மற்றும் நிதி அம்சங்களில் இந்த பயிற்சி கலவையான பலன்களை தரும். 12ஆம் வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் தொழிலில் வெளிநாட்டு தொடர்புகள் வலுப்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், பயணங்கள், வெளிநாட்டு கம்பெனிகளுடனான ஒப்பந்தங்கள் உருவாகலாம். நிதி விஷயத்தில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர பொருட்கள், பயணங்கள், எதிர்பாராத செலவுகளால் உங்கள் சேமிப்பு சற்று பாதிக்கப்படும். எனவே பட்ஜெட் போட்டு தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்பவும் நல்லது. பழைய கடன்களை வசூலிக்க முயற்சி செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும். தொழிலில் பணியாற்றுபவர்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். ஆனால் பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். வியாபாரிகளுக்கு பெரிய முதலீடுகளை தவிர்த்து சிறிய அளவிலான முதலீடுகளை கவனம் செலுத்துறது பயனளிக்கும். காதல் மற்றும் உறவுகள்னு பார்க்கும்போது சுக்கிரன் உங்கள் ராசியில் காதல் உறவுகளை ஆள்பவர் என்பதனால இந்த பயிற்சி உங்கள் காதல் வாழ்க்கையில் சில மாற்றங்களை தரும். 12ஆம் வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் உறவுகளில் சற்று தனிமை உணர்வு இல்லைன்னா தொலைவு ஏற்படலாம். காதல் உறவில் இருக்கிறவங்க தங்களோட துணையோட தொடர்பு இல்லாமல் இருக்கிறது, இல்லைன்னா தவறான புரிதல்களை தவிர்க்க கவனமாக இருக்கிறது நல்லது. திருமணமானவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் புரிதல் மற்றும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ரொம்பவும் முக்கியம்.
சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் பொறுமையோடு இருந்தால் உறவு வலுப்படும். குடும்பத்தில் உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். மேலும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்த வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீகம்னு பார்க்கும்போது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த பயிற்சி கலவையான பலன்களை தரும். உடற்பயிற்சி செஞ்சு மன அழுத்தத்தை குறைப்பது ரொம்பவும் நல்லது. ஆன்மீகத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். 12ஆம் வீடு ஆன்மீக வளர்ச்சியை குறிப்பதால் தியானம், யோகா, ஆன்மீக பயணங்களில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். சிவபெருமான் இல்லைன்னா மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மேலும் நன்மையை தரும். கல்வி மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சின்னு பார்க்கும்போது மாணவர்களுக்கு இந்த பயிற்சி கலவையான பலன்களை தான் தரும். குரு பகவான் மே 14, 2025 முதல் மிதுன ராசிக்கு மாறுறதுனால கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் சுக்கிரனோட 12ஆம் வீட்டு நிலை கவனச்சிதறல்களை ஏற்படுத்தலாம். எனவே படிப்பில் ஒருமுகப்படுத்துறது ரொம்பவும் முக்கியம். குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு மாணவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தனிப்பட்ட வளர்ச்சியை பொறுத்தவரை இந்த காலகட்டம் உங்களுக்கு உள்நோக்கி பயணிக்கும் வாய்ப்பை தரும். உங்கள் பேச்சு மற்றும் செயல்களில் தீவிரம் இருக்கும். மக்கள் உங்கள் ஆலோசனைகளை கேட்பாங்க. ஆனால் மற்றவங்களோட மனம் திறந்து பேசும்போது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா தவறான புரிதல்கள் ஏற்படலாம். பரிகாரம் மற்றும் ஆலோசனைன்னு பார்த்தா இந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய சவால்களை சமாளிக்க சில பரிகாரங்களை பின்பற்றலாம். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபடுவது செல்வ வளத்தை பெருக்கும். சிவனை வழிபடுவது மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். வெள்ளை நிற உணவுப் பொருட்கள், அதாவது பால், அரிசி தானம் செய்கிறது சுக்கிரனோட சாதகமான பலன்களை அதிகரிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த பட்ஜெட் போட்டு தேவையற்ற ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்பவும் நல்லது. எந்த முக்கிய முடிவையும் எடுக்கும்போது அவசரப்படாமலும் நல்லா யோசித்து அனுபவம் இருக்கிறவங்க கிட்ட ஆலோசனையை வாங்கி முடிவெடுங்க. ரிஷபராசி அன்பர்களே, 2025 மே 31 சுக்கிரன் பயிற்சி உங்களுக்கு செலவுகளையும் சவால்களையும் கொண்டு வந்தாலும் வெளிநாட்டு வாய்ப்புகள், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உறவுகளில் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். பொறுமையாகவும் திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த காலகட்டம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் மனசை தெம்பாக வச்சிருங்க. எதையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை பெறுவீங்க. இந்த பலன் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் ஜோதிட தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.